உதகை படகு இல்ல ஏரியை ரூபாய் 7 கோடி 50 லட்சம் மதிப்பீட்டில் அதிநவீன இயந்திரங்களை கொண்டு தூர்வாரும் பணிகளை தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். படகு இல்ல ஏரி 45 ஏக்கரை கொண்டுள்ளதால் முழுமையாக தூர்வார மேலும் நிதி தேவைப்படுவதால் முதலமைச்சரிடம் ஆலோசித்து பணிகள் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் தெரிவித்தார்.
அதான் இங்க இருந்து பார்த்தா தான் அந்த மிஷின் எல்லாம் தெரியும். இல்ல இல்ல, அப்படிதான். சரி சார்.
கொஞ்சம் கேப் கொடுத்தீங்கன்னா
இல்ல, அப்படி போயிடும். ஆனா இது இல்ல, மறைக்காம நில்லுங்க, லேக்கு மறைக்காம.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகை ஏரியில் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே சுமார் 7.5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு சுற்றுலாத்தலத்தில் மேம்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த பணிகளைத்தான் இப்பொழுது பார்வையிட்டிருக்கின்றோம். தொடர்ந்து விரைவாக, இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கூடுதல் நிதி தேவைப்படுகிறது. ஏறத்தாழ 45 ஏக்கர் பரப்புள்ள இந்த பெரிய ஏரி. எனவே இப்பொழுது ஒரு பகுதியில் அந்த பணி நடைபெறுகிறது. தொடர்ந்து முழுமையாக அந்த பணியை செய்வதற்கும் ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அந்த வகையில் அதற்கான நிதியை ஏற்பாடு செய்து அந்த முழுமையாக அந்த பணி நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாகும்.
எவ்வளோ நாள்?
Time
1 year period of time வந்து முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா.
ஓராண்டு பணிக்கான கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் விரைவாக செய்து முன்கூட்டியே முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகும்.
எவ்வளோ மீட்டர் சார்?
அதிகம் இருக்கும், ஒரு இடத்துல குறைவாக இருக்கும். ஒரு ஆவரேஜாக ஒரு 8 மீட்டர் ஆகும்.